வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோட்டாறு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் கவிதா தலைமையில் நடைபெற்றது. விழாவில் நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் காந்தி, அரசியல் பிரமுகர்களும் தமிழ் ஆர்வலர்களும் அறிஞர்களும் புலவர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் முக்கியஸ்தர்களும் மற்றும் ரொட்டேரியன் தமிழ்ச்செல்வி ஆகியோர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கவிமணி நற்பணி மன்றத்தின் தலைவரும் கவிமணியின் கொள்ளு பேரனுமான மருத்துவர் தி கோ நாகேந்திரன் சமூக சேவகர் விழாவில் மரக்கன்றுகளும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான உபகரணங்களும் விநியோகிக்கப்பட்டது. ஜி முத்துக்குமார், மாவட்ட புகைப்பட நிருபர்.